மாற்றப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஒரு 50 ஆண்டு காலமாக இந்த அரிசி ஆலையானது இங்கே சித்தர்காட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சித்தர்காட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் நவீன அரிசி ஆலைங்கிறது ஊர் மக்கள் கிட்டத்தட்ட சித்தர்காட்டில் இருக்கிற ஒரு 1500 2000 குடும்பங்களை பாதித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் நாங்கள் ரொம்ப ரொம்ப இந்த மக்கள் இங்க இருக்கிற சித்தர்காட்டில் இருக்கிற ரொம்ப மக்கள் ரொம்ப பாதிச்சிருக்கிறோம். என் கை குழந்தை எந்த நேரம் பாத்தீங்கன்னாலும் கறித்தூள் கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு பால் பிள்ளைங்களுக்கு காய்ச்சி வச்சு அதை மூடி வைக்க ஒரு செகண்ட்ல அந்த குழந்தையோட அந்த பால்ல வந்து கறித்தூளானது கொட்டிடும். அது எந்த நேரம் வடிகட்டி தான் நாங்க வந்து குழந்தைக்கு தண்ணியா இருந்தாலும் பாலா இருந்தாலும் ஊத்தி கொடுத்துக்க வேண்டியா இருக்கு. ஆகாரமெல்லாம் நாங்க சமைச்சிட்டு ஒரு தட்டை மூடி வச்சா மட்டும்தான் அந்த கறித்தூள் படியாம இருக்கும். அதனால எனக்கு உண்மையிலேயே நுரையீரல் பாதிப்பு வர்ற மாதிரி நிலைமையில தான் இருக்கிறேன். ஏன்னா சுவாச கோளாறு, ஒரு தடவை இருமல் வந்து தும்மல் வந்ததுன்னா அது தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. இங்க நிறைய பாதிக்கப்பட்ட நோயாளிகளும் இருக்கிறாங்க இந்த ஏரியாவுல. அவங்களாம் வீட்டுல இருக்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கு அறப்போராட்டத்துக்கு வர இயலாதவங்க நிறைய பேர் வீட்டுல இருக்கிறாங்க. அவங்களோட சார்பாகவும் ஊர் மக்கள் பொதுமக்கள் சார்பாகவும் நினைக்கிறோம், தயவு செய்து இந்த நவீன அரிசி ஆலைங்கிற பேரை நீங்க மூடணும். இந்த அரிசி ஆலையை மூடினாதான் நாங்க உயிர் பொழைக்கிறதுக்கே இந்த ஏரியா அந்த சித்தர்காடானது தகுதி உள்ளதாக இருக்கும். இல்லைன்னா நாங்க நிரந்தரமாக சுடுகாட்டிலே தான் நாங்க குடியிருக்கணும். இந்த சுடுகாடை விட மோசமானது இந்த நவீன அரிசி ஆலை. அதை தயவு செய்து அரசாங்கத்தை நாங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இதை மூடுறதுக்கு எங்களோட உயிரை காவந்து பண்ணி கொடுங்க. அப்பதான் நாங்களும் எங்க குடும்பமும் வருகின்ற ஜெனரேஷனும் நல்ல மக்கள் வாழ முடியும். இதற்கு கோர்ட்டு தீர்ப்பு ஏற்கனவே வழங்கி உள்ளது இந்த ஆலையை மூடணும்னு. ஆனா அதை எதிர்த்து மறுபடியும் இந்த ஆலையானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களை கொஞ்சம் கூட மதிக்காமல் அலட்சியப்படுத்தி இந்த நவீன அரிசி ஆலையானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது அரசாங்கம் தான் இந்த முன்னின்று எடுத்து நடத்தி எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும். தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் போராட்டத்தை நிறுத்த மாட்டோம் என்று மனமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். நாங்க இப்ப முற்றுகை போராட்டம், உண்டு உறங்கி போராட்டம். இங்கே நாங்க இருக்கிறோம். அங்க போய் இருக்கிறது ஒண்ணுதான், இங்க இருக்கிறது ஒண்ணுதான். அதை விட சுடுகாடு தான் எங்களுக்கு பெஸ்டா தெரியுது. நாங்க சாகும் வரை கூட இங்க இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
உங்க பேரு?
சத்யா.